Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளில் வேதத்தின் மூலியமா தேவன் நமக்கு தெரியப்படுத்திருக்கிற காரியம் என்னவென்றால், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 20 மற்றும் 21வது வசனம். நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுது மிகுந்த தைரியத்தோடு ஜீவனால் ஆகிலும் சாவினால் ஆகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலும் மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி முடியும். 21வது வசனம், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அதாவது பவுல் 20வது வசனத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல், அதாவது ஊழியத்திலும் சரி, நான் சிறைச்சாலையில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கிறிஸ்துவானவர் என்னை வெட்கப்பட விட மாட்டார். அதனால மிகுந்த தைரியத்தோடு ஜீவனால் ஆகிலும் சாவினால் ஆகிலும் கிறிஸ்து என் சரீரத்தில் மகிமைப்படுவார் என்று. இதனால கிறிஸ்துவானவர் என்ன பண்றாருன்னா மகிமைப்படுகிறார். ஸ்டடி பைபிள் எப்படியாக போட்டிருக்கு பவுலை குறித்து. இந்த 20வது வசனத்தில் முக்கியமான விஷயம் பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, கிறிஸ்துவுக்காக ஒரு உண்மையுள்ள சாட்சியாய் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டடி பைபிள்ல போட்டிருக்கு. 21வது வசனம் இப்படியாக சொல்கிறது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன்னா நான் வாழ்வது தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக, அவருக்காக சேவை செய்வதற்காக. இதுதான் கிறிஸ்து எனக்கு ஜீவன். சாவு எனக்கு ஆதாயம்னா, அதாவது ஒருவேளை நான் மரித்து போனாலும் நான் தேவனுடைய பிரசன்னத்துல இருப்பேன்னு சொல்லிட்டு ஸ்டடி பைபிள்ல போட்டிருக்கு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் தேவனுக்காக செய்யும் பொழுது தேவன் என்னை வெட்கப்பட விட மாட்டார். ரெண்டாவது, அவருக்கு நான் உண்மையுள்ள சாட்சியாய் வாழ வேண்டும். மூணாவது, நான் மரித்து போனாலும் அவரோட கூட பிரசன்னத்துல இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிச்சயம் எனக்குள்ள இருக்கும் பொழுது கர்த்தர் நித்தமும் நம்மளை வழி நடத்த ஆண்டவர் உண்மையும் நீதியுமா இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை பிரயோஜனமா இருந்தா மத்தவங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே தம்முடைய வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you.